வணக்கம். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம். இந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு வெஜ் ரைஸ் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பொன்னி பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது பிரியாணி இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸுக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு கழுவிட்டு எடுத்து வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு அதே 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றியே அப்படியே நான் இதிலே ஊற வச்சுட்டேன். அடுத்து இது ஊறிட்டு இருக்கும்போதே நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நான் குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு 2 கரண்டி அளவுக்கு ஆயில் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு பாருங்கள், பிரிஞ்சி தழை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அன்னாச்சி மொக்கு, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு கிராம்பு அளவுக்கு போட்டிருக்கிறேன். இது ஒரு டம்ளர் ரைஸுன்றதுனால எல்லா ஸ்பைசியும் கொஞ்சமாக கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு காரத்துக்கு ஒரு 2-3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கீரி போட்டுக்கோங்க, நான் முழுசாக போட்டிருக்கிறேன். இதிலே வந்து கொஞ்சம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நீல வாட்டத்தில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்த வெங்காயத்துக்கு மட்டும் இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஒரு தக்காளி அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நம்ம என்ன வெஜிடபிள் போடுறோமோ அதையும் சேர்த்து போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசியட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு, சும்மா ஒரு 3 பீன்ஸ் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர்ன்றதுனால கொஞ்சமாக எங்கேயோ ஒன்று இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை, புதினா ரெண்டும் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சு வச்சுருந்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு இதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சையாக கிடச்சிச்சினாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து காஞ்ச பட்டாணி, அதனால் நான் நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்க்குறேன். பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிவிட்டு நம்ம சேனலில் போட்டிருக்குறோம். நீங்கள் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் மறுபடியும் எடுத்து போடுறேன். இல்லைன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள், இது வந்து காரத்துக்காக, இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் புளிக்காமல் கெட்டி தயிராக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிராக இருந்தால் டேஸ்ட் மாறிடும். அதனால் தயிர் போட்ட உடனே நம்ம வந்து கிளறி கொடுத்துடணும். இல்லைன்னா திரி திரியாக அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் தயிர் போட்ட உடனே நம்ம வந்து கலந்து கொடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்குது காயெல்லாம். இப்போ நான் இந்த அரிசியிலே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இந்த 1.5 டம்ளர் தண்ணியை நான் அரிசியை இருத்துட்டு தண்ணியை மட்டும் சேர்க்குறேன். இந்த தண்ணியில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா தண்ணி கொதி வரட்டும். இப்போது தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ இதில் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு லெமன் சாறு பிழிஞ்சிக்கிறேன். அரை மூடியிலையும் கம்மியானது, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்க்கலாம். இப்போது அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டுட்டு லைட்டாக நம்ம வந்து கலந்து கொடுத்துட்டு இப்போ இதை வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். விசில் போடாமல் மூடி போட்டு வைக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்த பிறகு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு விசில் வந்து இறக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கேஸ் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக நம்ம சாதத்தை அப்படியே அடிபடாமல் கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக எவ்வளோ பொல பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதே மாதிரி அளவில் இந்த பதிவு உங்களுக்கு செய்து பாருங்கள். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.